வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். மயில் குரல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் தினமும் தன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வருமா என்று எதிர்பார்த்தான். ஆனால் ஒரு நாள் அவன் வாழ்க்கையை மாற்றிய சிறிய சம்பவம் நடந்தது. ஒரு மாலை அவன் கோவில் வழியாக வீடு திரும்பும்போது அருண் ஒரு முதியவரை பாதையில் உட்கார்ந்திருந்ததைக் கண்டான். அந்த முதியவர் கைகளை ஏந்தியபடி, தண்ணீர், கொஞ்சம் தண்ணீர் என்று மெதுவாக சொன்னார். அருண் சில நொடிகள் தயங்கினான். அவனுக்கே அந்த நாளில் சோர்வு, ஆனால் மனசு அவனை நிம்மதியாக விடவில்லை. அவன் பையில் இருந்த ஒரே தண்ணீர் பாட்டிலை எடுத்து தந்தான். அந்த முதியவர் புன்னகைத்தார். அந்த புன்னகை அருணின் இதயத்தில் ஒளி போலப்பட்டது. அந்த நாள் முதல் அவன் அந்த மாற்றத்தை உணர்ந்தான். அன்பு என்பது பெரிய செயலில்லை, சிறிய செயலை பெரிய மனசோடு செய்வதே அன்பு. அடுத்த நாளிலிருந்து அருண் தினமும் ஒருவர் சிரிக்க காரணமாக முயன்றான். ஒரு வாரத்தில் அவன் மனசு அமைதியால் நிரம்பியது. முன்னர் தேடிய மாற்றம் அவனுக்குள் தான் இருந்தது என்பதை அவன் உணர்ந்தான். நம்மை நாமே மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும். அன்பின் ஒளி ஒருவரிடமிருந்து மற்றவரிடம் பரவட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும். இதுபோன்ற ஆன்மீக சார்ந்த வீடியோக்களை பார்க்க நம்ம மயில் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.